இன்றைக்கி அம்மா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்னென்னா, மணத்தக்காளி வச்சு வத்தல் வச்சு ஒரு வத்த குழம்பு பண்ண போகிறேன். அது என்ன எப்படி செய்யணுங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போவோம். இப்போ மணத்தக்காளி வத்த குழம்பு வைக்கிறதுக்கு என்ன பொருளுங்கிறத சொல்லுதான் பாருங்கள். இது மணத்தக்காளி, குட்டை தக்காளின்னு சொல்லலாம், மணத்தக்காளின்னு சொல்லலாம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மணத்தக்காளி ஒரு பாக்கெட்டு எடுத்து வச்சுருக்கேன், சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. இந்த தூசிகள் இருக்கும், அதை மட்டும் தான் பிறக்கணும். தண்ணியில் போட்டுறாதங்க, தூசி மட்டும் பிறக்கி வச்சுருக்கு. அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு காயம் கட்டி காயம், தனியாக வந்து ரெண்டு டீஸ்பூன், ஒரு நாலு மொள மொள வத்தல். எனக்கு காரம் இது போதும் வச்சுருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூட்டிக்கலாம். ஒரு பத்து பல்லுக்கு மேலே பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்துக்கு மேலே வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, ஒரு குத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. ஆயில் ஊற்றும் போது காட்டுதேன். பற்ற வச்சு சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். சூடாயிட்டு இப்போ இந்த மணத்தக்காளி வத்தலை வறுத்துக்கிடுவோம். எண்ணெய் போட வேண்டாம், சும்மா வறுக்கணும். தீயை வந்து குறைச்சி வச்சு வருங்க, கருகிரும். இப்போ நல்லா வத்தல் வறுத்துட்டு குட்டை தக்காளி இப்போ எடுக்க போகிறேன். மித்த எல்லாம் வறுக்கதை காட்டுறேன். இப்போ அதை தட்டியாச்சு. இப்போ ரெண்டாவது வறுக்க பொருளை காட்டுதேன். கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கிடுவோம். காயம் போட்டிருக்கேன். சூடாயிட்டு காயம் பொரிஞ்சிட்டு இதை எடுத்துக்கணும். இப்போ கடலைப்பருப்பு போடுறேன், உளுந்தம்பருப்பு, தனியாக, மிளகு, தீயை குறைக்கணும், வெந்தயம், வத்தல், கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. இப்போ இது நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கு. வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போடுறேன். இப்போ தேங்காய் போடுறேன். ஒரு வதக்கு வதக்கிட்டு தக்காளி போட்டுருவோம். எல்லாம் நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி போடுறேன்.
நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள், இது வ வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கணும். பிற பார்த்துட்டு போட்டுக்கணும். எல்லாம் நல்லா இப்போ நல்லா வதங்கிட்டு நம்ம எடுத்து அரைக்கணும். கட்டிக்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தூள் இருந்தால் கூட காயத்தை போட்டுக்கலாம், அது உங்கள் சௌகரியம். இப்போ வதங்கிட்டு எடுத்து அரைச்சிட்டு வரேன். இப்போ மணத்தக்காளி கீரை வத்த குழம்புக்கு அரைச்சி கொண்டு வந்துட்டேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ சட்டி காய வச்சுருக்கேன். இப்போ ச சூடானதும் ஆயில் ஊற்றி எப்படி குழம்பு வைக்கணுங்கிறத சொல்லுவேன். இப்போ சட்டி சூடாயிட்டு ஆயில் தேவையான அளவு ஊற்றிக்கிடுது. நல்லா கொஞ்சம் ஊற்றிக்கங்க. வத்த குழம்புக்கு நிறைய வேணும், ஆயில் ஊற்றிக்கங்க. ஆயில் சூடாயிட்டு கடுகு போடுதேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம். இப்போ கடுகு பொ வெந்தயமும் பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை போடுவேன். ரெண்டு வரமிளகா போடுவேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலாவை எண்ணெயில் போடணும். இப்படி எண்ணெயில் போட்டு நம்ம மசாலாவை கலர் மாறுறது வரைக்கும் நல்லா வ வசக்கிக்கிடணும். அப்போ கலர் மாறும் நமக்கு. அப்புறம் வசக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ கூட கொஞ்சம் உப்பு தேவையானாலும் பார்த்துக்கிடுவோம், பிறகு பார்த்துக்கிடுவோம். இது வந்து நல்ல வயிற்று புண்ணுக்கு நல்லது மணத்தக்காளி கீரை, வாய் புண்ணுக்கு நல்லது. குழந்த பெற்றிருக்க பெண்களுக்கு வந்து குறுக்கரிச்சல், வயிற்று புண்ணு, இதுக்கு எல்லாமே நல்லது. இது அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது. கிடைச்சா வாங்கி கண்டிப்பாக அதை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நல்ல மசாலா எல்லாம் கலர் மாதிரி அழகாக வந்துருந்துச்சு. வந்துட்டு இது கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி தந்தது. இதை உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன். இப்போ நல்லா வசங்கிருச்சு. இப்போ புளித்தண்ணி ஊற்றுதேன். புளித்தண்ணி ஊற்றிட்டு நமக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்பையும் தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். வத்த குழம்புங்கிறதுனால இப்படி தான் இருக்கணும். போதும். இப்போ உப்பு பார்த்துக்கோங்க போதுமான்னு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மணத்தக்காளி வத்தலை போடுதேன். அதில் நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டு மல்லிக்கீரை தூவுதேன்.
இப்போ ஒரு துண்டு ஒரு துண்டு வெல்லம் போடுங்க. எந்த வத்த குழம்பு வச்சாலும் ஒரு துண்டு வெல்லம் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு இருக்கும். வச்சு சாப்பிடுங்க. அப்பளம் முட்டை தொட்டுக்கிட்டதுக்கு ச சாப்பாடு கூட மட்டும்தான் இது நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். வயிற்று புண்ணு ஆற்றும், குறுக்கு வலி கேட்கும், வாய் புண்ணு ஆற்றும். இது அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அம்மா நான் மணத்தக்காளி வத்த குழம்பு ரெடி பண்ணிட்டேன். வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மாவின் பிள்ளைகளை சந்திக்க வரேன். நன்றி, வணக்கம்.